ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஜியோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தலையில் ஒரு பெரிய இடியை இறக்கிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்களுடைய டேரிஃப்களுடைய பிளான்ஸுடைய ரேட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. எவ்வளோ பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நார்மலாக கால்ஸ் பண்ணக்கூடிய 155 ரூபா பிளானுக்கு வந்து 30 ரூபா ஏற்றி 189 ரூபா வச்சுருக்காங்க. மற்ற 28 நாட்கள் வேலிடிட்டி செல்லுபடியாகக்கூடிய எல்லா பிளான்ஸுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 50 ரூபா வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ 2 மாத பிளானுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 47 ரூபாலேருந்து 48 ரூபா கூட்டியிருக்கிறாங்க. இதே 3 மாத பிளானுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 42 ரூபாலேருந்து 44 ரூபா வரைக்கும் கூட்டியிருக்கிறாங்க. இதுக்கு அவங்க சொல்லக்கூடிய காரணம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, செல் டவர் வந்து 12லேருந்து 25% வந்து அவங்க வந்து டேக்ஸ் போகிறாங்க கவர்மெண்ட்டு. ஜியோடைய தரப்புல வந்து இந்த விஷயத்தை வந்து அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க பண்ணிருக்கக்கூடிய இந்த இன்க்ரீஸ் பிளான் இன்க்ரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2021க்கு அப்புறம் இவங்க எந்த விதமான விலை ஏற்றுதலுமே வந்து இவங்க பண்ணலை, இவங்க இப்போ தான் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பெக்ட்ரம் ஏலம் 5G spectrum ஏலம் மேலே இப்போ தான் எடுத்திருக்காங்க. ஸோ அதை டேலி பண்ண கூட இந்த விஷயங்கள் இருக்கலாம். இது வந்து சிறந்ததா அல்லது ஒஸ்ட்டா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஏர்டெல் வோடஃபோன் அவங்க அவங்க டேரிஃப் பிளான் வெளியிட்டால் தான் தெரியும் ஜியோ வந்து இந்த விலையேற்றம் எந்த அளவுக்கு நமக்கு சாதகமாக இருக்குது பாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஜூலை 3ஆம் தேதி தான் இது வந்து அமலுக்கு வருது. அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் 3 மாதம் அல்லது இயர்லி பிளானில் ரீசார்ஜ் பண்ணக்கூடிய ஆளாக இருந்தீங்க அப்படின்னா இப்போவே இன்றைக்கே நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிடுங்க. அது வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் சேஃப் அண்ட் சேவாக இருக்கும். இல்லைங்க ரேட்டுக்கு வேணாலும் பரவாயில்ல, நான் வந்து மாதம் மாதம் பண்ணிக்கிறேங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிற ஆளாக இருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. இதுக்கப்புறம் நீங்கள் ஜியோ சிம் கார்டு யூஸ் பண்ணுவீங்களா அல்லது வேறு நெட்வொர்க்குக்கு மாறுவீங்களா அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் இன்னும் சுவாரஸ்யமான வீடியோக்குள்ளே பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் இந்த வீடியோ மற்றவரை சந்திக்கிறேன். Bye friends.